TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளுக்கான முக்கியமான உலக செய்திகளின் தொகுப்பு. அமெரிக்காவையும் கனடாவையும் கடுமையான புயல் ஒன்று தாக்கி வருகிறது. அந்த புயலுக்கு ஒரு பெயர் வைத்திருக்கிறார்கள், டெவின் என்று சொல்லி. அதாவது இது குளிர்கால புயல் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த புயலினுடைய தாக்கம் காரணமாக மிக கடுமையான பனிப்பொழிவும் கடுமையான குளிரும் நிலவுவதாக சொல்லப்படுது. அதே நேரம் விமான போக்குவரத்துக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காம். கனடாவிலையும் அமெரிக்காலையும் விமான போக்குவரத்துக்கள் எவ்வளோன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு பிளைட்ஸ் வந்து கேன்சல், அதாவது பயண சேவைகள் வந்து நிறுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. அதே நேரம் இருபத்தி ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான, கொஞ்ச நஞ்சமில்ல, இருபத்தி ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான விமான போக்குவரத்துக்கள் வந்து தாமதமாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது விமானம் புறப்படுறதுக்கும் வந்து தலையிறங்குறதுக்கும் வந்து தாமதமாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இப்படியான கடுமையான தாக்கங்களுடன் டெவின் புயல் வீசி வருகிறது கனடாவிலும் அமெரிக்காவிலும். எனவே இந்த இரண்டு நாடுகளிலும் இருக்கின்ற மக்கள் அவதானமாக இருக்கணும். கடுமையான குளிர் நிலவுவதாகவும் சொல்லப்படுகிறது. யுக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி அமெரிக்காவுக்கு போயிருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்காக இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்க நேரம் பகல் ஒரு மணிக்கு இந்த பேச்சுவார்த்தை ஆரம்பிக்குது. எதற்காக பேச்சுவார்த்தை என்று சொன்னா யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான அந்த யுத்தத்தை நிறுத்துறதுக்காகத்தான். எனவே இந்த பேச்சுவார்த்தை வந்து பெரிய அளவு பரபரப்பை உருவாக்கினதாகவோ அல்லது உலக மக்கள் எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்த ஒரு சம்பவமோ கிடையாது. எப்படியும் இந்த பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்ச பிறகும் அங்க சண்டை தொடர்ந்து நடக்கத்தான் போகுது. எல்லாம் வழக்கமாக எது நடக்குமோ அது நடந்துதான் இருக்கும். ஏன்னு சொன்னா நேற்று கூட நேற்றும் கடுமையான சண்டைகள் நடந்தது. அதுவும் யுக்ரைனுடைய தலைநகர் கீவை இலக்கு வைத்து ரஷ்யா கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டது. அதே போல யுக்ரைனும் ரஷ்யா மேல தாக்குதல்களை மேற்கொண்டது. எனவே அது தொடர்ந்து போய்க்கொண்டுதான் இருக்கும். அது ஒரு தொடர்கதை போல போய்க்கொண்டுதான் இருக்கும். இருந்தாலும் பேச்சுவார்த்தையும் இங்கால ஒரு பக்கம் போய்க்கொண்டுதான் இருக்குது. இப்ப சரி என்று செலன்ஸ்கி போயிருக்கிறார் அமெரிக்காவுக்கு. எங்கே என்று சொன்னா புளோரிடாக்கு போயிருக்கிறார். அப்ப ட்ரம்ப் வந்து வெள்ளை மாளிகை என்று சொன்னா வாஷிங்டன்ல தான் இருப்பார். ஏன் புளோரிடாக்கு போனவர் என்று சொன்னா இப்ப ட்ரம்ப் வந்து புளோரிடால தான் இருக்கிறார். புளோரிடால பாத்தீங்கன்னு சொன்னா பாம் பீச் என்று சொல்லி ஒரு பிரபலமான பெரிய பெரிய பணக்காரர்கள் வாழக்கூடிய ஒரு கடற்கரை ஒன்று இருக்குது, பாம் பீச் என்று சொல்லி. அங்க வந்து டொனால்ட் ட்ரம்புக்கு பின்னாபெரிய ஒரு பங்களா ஒன்று இருக்குது, அவருடைய தனிப்பட்ட பங்களா உண்டு. அதாவது அந்த பங்களால பாத்தீங்கன்னு சொன்னா நூற்றி இருபத்தி ஆறு அறைகள் இருக்குமாம். அந்த ஒரு பங்களால தான் இந்த சந்திப்பு நடக்க போகுது. அந்த பங்களாவினுடைய பேர் வந்து மார் ஆ லாகோன்னு சொல்லி, மாரா லாகோன்னு சொல்லி. எனவே அங்கதான் பேச்சுவார்த்தை நடக்க போகுது. ட்ரம்பை சந்திக்கிறதுக்கு செலன்ஸ்கி போறாருன்னு சொன்னாலே அடுத்ததாக நாங்கள் யோசிக்க வேண்டியதான் செலன்ஸ்கி என்ன உடுப்பு போட்டு கொண்டு போறாருன்னு சொல்லி. ஏன்னு சொன்னா ட்ரம்புக்கு வந்து யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான சமாதானம் பாரது முக்கியம் இல்லை, அல்லது உலகம் அமைதியா இருக்கிறது முக்கியம் இல்லை. அவற்றை முக்கியமான பிரச்சனை செலன்ஸ்கி வந்து என்ன உடுப்பு போட்டு கொண்டு போறார், கோட் சூட் போட்டுக்காரா, இப்படி வாரார் என்று சொல்லித்தான். எனவே இன்றைக்கு நல்ல உடுப்பு போட்டு கொண்டு போவார் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இருபது முக்கியமான அம்சங்களை முன்வைத்து இந்த பேச்சுவார்த்தை நடக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சு சமாதானம் எல்லாம் வந்து சண்டை நின்றா பிறகு பிறகு யோசிப்போம் இந்த பேச்சுவார்த்தை பிரியோசனமானதா இல்லையான்னு சொல்லி. மற்றும்படி இப்போதைக்கு இது ஒரு செய்தி மட்டும்தான். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் புளோரிடாக்கு செல்கின்றார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்காக. ஏனென்று சொன்னா காசா பேச்சுவார்த்தையினுடைய இரண்டாம் கட்டம் சம்பந்தமாக ட்ரம்போட கதைக்க வேண்டியிருக்குது. அதற்காக இந்த ஒரு குறுகிய கால அவசர சந்திப்பு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. நீண்ட நேரம் அவர் அமெரிக்காவில் நிற்க மாட்டார், போறதும் சந்திக்கிறதும் பாரதமா இருப்பார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே நாளை திங்கட்கிழமை பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு அமெரிக்க நேரம் மூன்று முப்பது மணிக்கு இந்த ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கின்றது. அந்த பேச்சுவார்த்தையினுடைய முடிவுகள் என்ன என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை சீனாவில் நடந்திருக்கின்றன. ரெண்டு நாடுகளுமே வந்து சமாதானத்துக்கு வாரத்துக்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னா ரெண்டு நாடுகளுக்கும் இடையில வந்து எல்லை பிரச்சனை, எல்லையில இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோயில் தான் பிரச்சனை. அதாவது கம்போடியாக்கும் தாய்லாந்துக்கும் நடுவுல வந்து ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயில் வந்து எங்களுக்கு தான் சொந்தம் என்று சொல்லி கம்போடியா சொல்லுது. இல்ல இல்ல அது எங்களுக்கு தான் சொந்தம் என்று சொல்லி தாய்லாந்து சொல்லுது. இன்றைக்கு நேற்றண்டு இல்ல, நூற்றுக்கணக்கான வருஷமா சொல்லி கொண்டிருக்கணும். ரெண்டு தரப்பும் மாறி மாறி உரிமை கோரிக்கொண்டே இருக்கணும். என்ன பிரச்சனை சொன்னா ரெண்டு நாட்டிலையும் வந்து பிரித்தானியர்கள் இருந்தவர்கள் தானே. அப்ப பிரித்தானியர்கள் அங்கிருந்து வெளிக்கிட்டு வரையக்குள்ள வந்து அந்த எல்லையை வந்து சரியா பிரிச்சு இந்த இது உனக்கு இது உனக்குன்னு சொல்லி சரியா பிரிச்சு கொடுக்கல. அதுல வந்து ஒரு தெளிவில்லாத ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தி போட்டு விட்டுட்டு வந்துட்டோம். அதுல இருந்து பிரச்சனை தான். என்றைக்கு பிரித்தானியர்கள் அங்கிருந்து வெளியில வந்தார்களோ அதுல இருந்து ரெண்டு நாடுகளுக்கு முடியாத பிரச்சனை தான். இந்த கோயிலும் அதை சுத்தி இருக்கிற பகுதியும் எனக்கு சொந்தமா உனக்கு சொந்தமான்னு சொல்லி இதே சேம் பிரச்சனை வந்து ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இருக்குது. குறிப்பிட்ட ஒரு பகுதி வந்து யாருக்கு சொந்தம் என்று சொல்லி அதை கிண்டி கிளறி ஆராய்ஞ்சு பார்த்தா அங்கேயும் வந்து பிரித்தானியர்கள் வந்து சரியான முறையில எல்லையை வகுக்கல என்று சொல்லி ஒரு பொத்தாம் பொதுவா எல்லையை வகுத்து போட்டு விட்டுட்டு வந்ததால அந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையில பிரச்சனை. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையில பிரச்சனை. இந்த தாய்லாந்து கம்போடியா பிரச்சனையில வந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வந்து தலையிட்டு இந்த சமாதானத்தை கொண்டு வந்துட்டேன், சண்டையெல்லாம் முடிஞ்சது, ரெண்டு நாடுகளும் வந்து உடனடியாக அமைதிக்கு வரணும் என்று சொல்லி திடீரென்று அந்த சண்டையை வந்து சமாதானம் செய்து விட்டவர். அதாவது ரெண்டு நாடுகள் வந்து கடுமையா சண்டை பிடிச்சு கொண்டிருக்கும் போது திடீரென்று ஒரு நாள்ல வந்து சமாதானத்தை கொண்டு வரக்கூடாது. முதல்ல பொறுமையா இருந்து ரெண்டு நாடுகளுக்கு இடையில என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை என்று சொல்லி அந்த கோர் இஷ்யூ என்று சொல்லுவோம், அடிப்படை பிரச்சனை, அது எல்லாத்தையும் வந்து சரியான முறையில கண்டுபிடிச்சு அதை தீர்த்தா மட்டும்தான் சமாதானம் பெருமே தவிர சும்மா ஒரு நாள்ல வந்து இந்த சமாதானம் எல்லாம் சமாதானமா போங்கன்னு சொல்லி அப்படி சமாதானத்தை கொண்டு வர முடியாது. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கொண்டு வந்த சமாதானம் அப்படியான சமாதானம் தான். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு நாடுகளும் மாத்தி மாத்தி சண்டை பிடிச்சு, ஏன் நேற்று சனிக்கிழமை நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை ரெண்டு நாளுமே வந்து கட்டும் சண்டை, மாத்தி மாத்தி சண்டை பிடிச்சு கிட்டத்தட்ட ரெண்டு தரப்புலையும் வந்து நூறுக்கும் அதிகமானவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அஞ்சு லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் வந்து இடம்பெயர்ந்து போயிருக்கிறார்கள் தாய்லாந்துலையும் கம்போடியாலையும்.
எனவே டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய சமாதானம் பெருசா ஒர்க் அவுட் ஆகல. இப்ப வந்து சீனா அதுக்கு தலையிட்டு இன்றைக்கு சமாதானத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். இன்றைக்கு ரெண்டு நாடுகளும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் தாங்கள் அமைதியாக போறதுக்கு. நேபாளத்தில் எதிர்வரும் மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் அஞ்சாம் தேதி நேபாளத்துல உங்களுக்கு தெரியும் என்ன நடந்தது என்று சொல்லி, இந்த ஜென்சி என்று சொல்லப்படுற இளைய தலைமுறை வந்து பெற்றும் போராட்டத்துல ஈடுபட்டு ஆட்சி எல்லாத்தையும் கவுட்டு ஆட்சியில் இருந்தவர்களை வந்து அகற்றியாச்சு. இப்ப வந்து நேபாளத்துல ஒரு தற்காலிக அரசு தான் ஆட்சியில இருக்குது. அதே வேளையில் அங்க வந்து இந்த அரசியல் நிலைத்தன்மை என்று சொல்லுவோம் தானே, அது இல்லாம இருக்குது. எந்த நேரமும் எதுவும் நடக்கலாம் என்ற மாதிரி. எனவே இப்பொழுது தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மார்ச் மாதம் அஞ்சாம் தேதி தேர்தல். இந்த தேர்தலில் வந்து பிரதான வேட்பாளராக போட்டியிடுகின்றாராம் காத்மண்டு நகரத்தினுடைய மேயராக இருந்த பாலேந்திர ஷா என்று சொல்லி இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நேபாளத்தினுடைய எதிர்கால பிரதமராக இவர் வாரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னா அவருக்கு வந்து அந்த அளவுக்கு அரசியல் செல்வாக்கு இருக்கு என்று சொல்லி பாலேந்திர ஷா. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், காத்மண்டு நகரத்தினுடைய மேயராக இருக்கின்ற பாலேந்திர ஷா நேபாளத்தினுடைய பிரதமராக வருவாரா இல்லையா என்று. காசா பகுதியில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக பத்துக்கும் அதிகமானவர்கள் வந்து பலியாகி இருக்கின்றார்கள். காசா மக்களுக்கு நிம்மதியே இல்லை. ஏற்கனவே இந்த யுத்தம் காரணமாக எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கொல்லப்பட்டிருந்தார்கள். இப்ப சரி என்று கொஞ்சம் ஓஞ்சு போயிருக்குது, யுத்தம் எல்லாம் வந்து கொஞ்சம் முடிஞ்சு சமாதானம் பெரும் போல நடக்குன்னு பார்த்தா திருப்பி வெள்ளம் வந்திருக்குது. இந்த வெள்ளத்துல வந்து நிறைய வீடுகள், தற்காலிக வதிவிடங்கள், வீடுகள் என்று சொல்ற அளவுக்கு அங்க பெரிய வீடுகள் இல்லை தானே, எல்லாமே வந்து டெம்பரரியான இந்த தற்காலிக வதிவிடங்கள் தானே. எனவே அந்த மாதிரியான இடங்கள் எல்லாம் வந்து வெள்ளத்துல அடித்து செல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக காசா மக்கள் பலத்த இன்னல்களை சந்தித்திருப்பதாக. எனவே அந்த மக்கள் எல்லா துன்பங்களிலும் இருந்து மீண்டு வரணும் என்றுதான் எங்களுடைய ஒரு பிரார்த்தனையாக இருக்கிறது. மிக விரைவில் அது நடக்கும் என்று சொல்லி எதிர்பார்ப்போம். நல்லது அன்பான உறவுகளே, இவ்வளவுதான் இன்றைய உலக செய்திகள், முக்கியமான செய்திகள். இந்த செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.